Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு பத்து ஏக்கர் விவசாய நிலம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த விவசாய நிலம் எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுக்கா, அதாவது நாங்குநேரிக்கு தாலுக்காவுக்கு உட்பட்ட முறிஞ்சிப்பட்டி. இந்த முறிஞ்சிப்பட்டி பாருங்கள், இதுதான் பஸ் ரோட்டு. இந்த முருக பஸ் ரோட்டில் தான் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், அதாவது நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குது. இந்த பாருங்கள், இதுதான் பாதை. இது வந்து டெம்போ லாரியெல்லாம் வரக்கூடிய பாதை தான். இந்த ரூட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முறிஞ்சிப்பட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாத்தான்குளம், திசையன்விளை, திருச்செந்தூர் போகிற ரோட்டில், அந்த அதே ரோட்டில் வந்து நம்மளுக்கு வந்து நடந்து வந்துடலாம். நம்ம லேண்டுக்கு நடந்தே வந்துடலாம். ஸோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஊர், அதான் நம்ம லேண்டு பக்கத்தில் ஊர். ஸோ ஊர் பக்கத்தில் தான் நம்ம லேண்ட் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வழி, இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம லேண்ட்லேருந்து போகிறோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குது. ஸோ இந்த சுற்றுவட்டார ஏரியாவுக்கு இந்த குளத்துல இருந்து தான் தண்ணி வந்துட்டு சப்ளை ஆகுது. ஸோ பாருங்கள், இதுதான் அந்த குளம். ஸோ இதில் நம்ம லேண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வயல் தான், வயல் தான் பயிரிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னை, தென்னைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தோப்பாக இருக்குது. அந்த தோப்பு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது தென்னை மரம் இருக்குது. மாமரம் அப்படின்னாச்சுன்னா ஒரு பத்து மரம். இந்த தென்னை மரத்துக்கு ஊட ஊடைய தான் நம்மளுக்கு மாமரம் நிற்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேப்ப மரம், கொஞ்சம் வாழை மரம் இப்படி நிற்குது. ஸோ மேக்ஸிமம் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வயல் தான் காரணம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க குளம், இந்த குளம் தான் காரணம். எப்படின்னாச்சுன்னா இந்த குளத்தில் உள்ள தண்ணி தான் நம்மளுக்கு பாசனத்துக்கு எடுக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ரெண்டு வற்றாத கிணறு, நம்ம ரெண்டு, அதாவது ஏன்னா பக்கத்தில் குளம் இருக்கிறதுனால நம்ம கிணறு வெட்டியாச்சுன்னா தண்ணி, நிலத்தடி நீர் நிறைய நீர் இருக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிணறு ரெண்டு கிணறு இருக்குது, ரெண்டு இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஸோ இந்த கிணத்துலேருந்து உங்களுக்கு தண்ணி எடுக்கிறாங்க. ஸோ தண்ணிக்கு பஞ்சம் இல்லாத ஒரு இடம் தான் நம்ம இடம் தான் இது. மொத்தம் பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு வந்து பதினாலு லட்சம் கேட்குறாங்க, ஒரு சென்ட்டுக்கு பதினாலாயிரம் கேட்குறாங்க. ஸோ இதை வாங்குறோம். ஏன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐநூறு ஏக்கர் அறுநூறு ஏக்கர்னு வர டைமில் தான் உங்களுக்கு சென்ட்டு ரேட்டு குறையும். உங்களுக்கு பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர் வர டைமில் ரேட்டு கூடிரும், இருபது லட்சம் இருபத்தஞ்சி லட்சம் ஆயிரும். ஸோ இவங்க கேட்குறதுன்னா பதினாலு லட்சம் தான் கேட்குறாங்க ஏக்கருக்கு. ஸோ பாருங்கள், ஒரு கோடி நாற்பது லட்சம்னா இந்த நீங்கள் பத்து ஏக்கர் தாராளம் வாங்கிக்கலாம். நல்லா எனி டைம் எனி டைம் வந்து பாருங்கள், விவசாயம் நடந்துட்டு முப்போகம் விளையக்கூடிய இடம் தான். ஸோ தண்ணிக்கு பஞ்சம் இல்லாத இடம் தான் நம்ம இன்னும் கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். ஸோ உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அதாவது வந்து கொஞ்சம் பணம் இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் தாராளமாக இந்த பத்து ஏக்கரை நீங்கள் வாங்கலாம். மண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மண், செம்மண் தான், நல்ல ஒரு செழிப்பான மண் தான். அதே மாதிரி தேங்காய் அப்படி பார்த்தீங்கன்னா நல்ல காய்ப்புள்ள மரம் தான். ஏன்னா தண்ணிக்கு பஞ்சம் இல்லாத ஏரியான்னு சொன்னால மரமும் நல்ல காய்ப்புள்ள மரமாக தான் இருக்குது. ஸோ பக்கத்தில் மாமரம் இருக்குது, எல்லாமே நல்ல வசதிகளோடு இருக்குது. பாத வசதிகள் கொண்ட அழகான தோப்பு தான் வந்திருக்கு. நம்ம பத்து ஏக்கர் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த அழகான தோப்பு வயல் உங்களுக்கு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். Okay friends, thank you.